என்ட்ரன்ஸில் வந்துட்டு அங்காயம்மன் வந்து ஒரு பெரிய அரச மரத்துக்கடியில் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது மாசி பெரியண்ணசாமி கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு பார்க்கலாம். குழந்தை யாருக்காச்சும் இல்லைன்னா இந்த மரத்தில் நீங்கள் தொட்டில் கட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மாசி பெரியண்ணசாமி கோயில் வந்துட்டு வேலை ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்க, முன்னாடி இங்கே பாருங்க, ஒரு பெரிய குதிரை ஒன்று இருக்குங்க. இங்கே பாருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா புளியாஞ்சோலையில் உள்ள மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். அங்கே இருங்க, என்ட்ரன்ஸில் வந்துட்டு அங்காயம்மன் வந்து ஒரு பெரிய அரச மரத்துக்கடியில் வந்து வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, இங்கே வந்து மாசி பெரியண்ணசாமி கோவில், அங்கே வந்துட்டு பெரியண்ணசாமி கோவில் சைடில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, ஃபுல்லாக ஒரு பெரிய ஆலமரத்துக்கடியில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த கோயில் இருக்குது. சரி வாங்க போய் பக்கத்தில் சாமி பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் பெரியண்ணசாமி கோவில் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்க, சைடில் மாசி பெரியண்ணசாமி கோயில் இருக்குது. இது வந்து பெரியண்ணசாமி கோவில். இன்றைக்கி சாமி பல அலங்காரத்தில் வந்து ரொம்பவே நமக்கு அற்புதமாக காட்சி அளிக்கிறாருன்னே சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பெரியண்ணசாமி உங்களுக்கு ஏதாச்சும் வேண்டுதல்லாம் இப்போ பெண்டிங்கில் இருந்துச்சுன்னா நம்ம பெரியண்ணசாமிகிட்ட வச்சிங்கன்னா கூடிய சீக்கிரத்துலேயே நடந்துடும். அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த கோவில். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, இவர் தான் ஆள் முனி பெரியண்ணசாமி கோவில். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவர் தான் நம்ம பெரியண்ணசாமி கோவில். மாசி பெரியண்ணசாமி கோவில் வந்து இங்கே இருங்க, இந்த சைடு இருக்குது. இருங்க போய் பார்க்கலாம். கோயிலும் வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வேலை நடந்துகிட்ருக்குங்க. இங்கே பாருங்க, நம்ம பெரியண்ணசாமி கோயிலை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ வந்துட்டு நீங்கள் இங்கே மொட்டை அடித்து காது குத்துனா அதுக்கான டீட்டெயிலாம் நோட்டீஸில் இருக்குது. இப்போ பக்கத்தில் போய் காட்டுறேன், வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே இங்கே வந்து கோயிலில் பொங்க வச்சு கெடா முடி எடுக்கிறது எல்லாத்துக்கான டீட்டெயில் ஃப்ரெண்ட்ஸ். இந்த லிஸ்ட்டை நீங்கள் தெளிவாக படித்து பார்த்துட்டு சைடில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது பாருங்கள், அவங்கள கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன டீட்டெயிலுன்றதும் சொல்லிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதில் மேலே நம்பிக்கைன்னா நீங்கள் நேராகவே கோயிலில் கூட வந்து கேட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவங்க பூசாரி எல்லாமே என்னென்ன தேவை எல்லாமே சொல்லிடுவாங்க. இங்கே பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சைடில் விநாயகர் கோயில் இருக்குது, பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், பெரியண்ணசாமி கோயிலுக்கு முன்னாடி குழந்தை யாருக்காச்சும் இல்லைன்னா இந்த மரத்தில் நீங்கள் தொட்டில் கட்டி போட்டிங்கன்னா உங்களுக்கு கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு குழந்தை பாக்கியம் வந்து நீங்கள் பெறலாம். நம்ம பெரியண்ணசாமி கோயிலுக்கு முன்னாடி இங்கே இருங்க, ஒரு பெரிய குதிரை ஒன்று இருக்குங்க. இங்கே பாருங்க, இதை சுற்றி எவ்வளோ வேல்கள் எல்லாம் இருக்குன்னு பாருங்க. எல்லாருமே அவங்கவுங்க வேண்டுதலுக்காக வச்சுட்டு போன விளக்கு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க, எல்லாமே வந்து வேண்டுதலுக்காக வச்ச வேல் எல்லாமே இங்கே இருங்க.
இங்கே எப்போவுமே திருவிழா மாதிரி ஜே ஜேன்னு இந்த கோயில் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அருள்மிகு ஆள்முனி பெரியண்ணசாமி திருக்கோவில். இது வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா கொல்லிமலை அடிவாரத்தோட புளியாஞ்சோலை கோயில் ஃப்ரெண்ட்ஸுங்க. இருங்க, நீங்கள் இதுக்கப்புறம் மாசி பெரியண்ணசாமி பார்க்கணுன்னா மேலே கொல்லிமலை மலை உச்சிக்கு போனீங்கன்னா நீங்கள் கோயில் பார்க்கலாம். இங்கே இருங்க, மலைலாம் இங்கே உங்களுக்கு சைடில் தெரியுதா? அடிவாரத்தில் உள்ள கோயில் தான் இந்த கோயில். இங்கே பார்த்துக்கோங்க. பக்கத்தில் வந்துட்டு ஒரு சின்ன செல்வ விநாயகர் கோயில் இருக்குது, வாங்க போய் பார்க்கலாம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், விநாயகர் கோயில். அது மட்டும் இல்லாமல் இங்கே யாராச்சும் மொட்டை அடித்து காது குத்தணுன்னா இங்கே இருங்க, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி என்ன ஏதுன்னு டீட்டெயில் கேட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் தேதி குறிச்சிட்டிங்கன்னா இங்கே வந்துட்டு பூசாரிகிட்ட பேசுனீங்கன்னா அவங்களே எல்லாம் சொல்லிடுவாங்க. இங்கே பாருங்கள், காது குத்தப்படும் ரமேஷ் ஆசாரியார் கோட்டப்பாளையம். இதான் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பக்கத்துலேயே வந்துட்டு செல்வ விநாயகர்னு ஒரு சின்ன கோயில் இருக்குது. இவரை இப்போ நம்ம வழிபட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது மாசி பெரியண்ணசாமி கோயில் இருக்குது, அங்கே போயிட்டு பார்க்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்துட்டு குடிநீரும் வச்சுருக்காங்க. இங்கே வந்துட்டு நீங்கள் தண்ணி எல்லாம் குடிச்சிக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், சரி வாங்க போயிட்டு மாசி பெரியண்ணசாமி கோயிலை பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸுங்க இருங்க, இப்போ நம்ம பெரியண்ணசாமி கோயில் பார்த்துட்டு மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு முன்னாடி நின்றுட்டுருக்கோம். அங்கே இருங்க, என்ட்ரன்ஸில் வந்துட்டு எவ்வளோ கொள்ள திரிசூலம் வந்து எல்லாம் வேண்டுதலுக்காக வச்சுருக்காங்க பாருங்கள். பா, ஏகப்பட்ட திரிசூலம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இங்கே இருங்க. அது மட்டும் இல்லாமல் மாசி பெரியண்ணசாமி கோயில் வந்துட்டு வேலை ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்க, மேலே எல்லாமே வேலை முடிஞ்சு வெள்ளை பெயிண்ட் அடிச்சிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கலர் பெயிண்ட் அடித்தாங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் வந்துட்டு இந்த கோயிலுக்கு கும்பாபிஷேகம் நடக்க போகுதுன்னு தெரிய தெரிஞ்சுக்க முடியுது. இங்கே பாருங்கள். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு நம்ம மாசி பெரியண்ணசாமியை உள்ளார பார்க்கலாம். இங்கே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. உள்ளே மாசி பெரியண்ணசாமி இருக்காங்க. வாங்க போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே இருங்க, இவர் தான் நம்ம மாசி பெரியண்ணசாமி கோயில். வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஆறு மணி ஆனதுனால க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அபிஷேகம் பண்ண வந்தவங்களுக்கு ஒரு மாலை எடுத்து கதவுலையாச்சும் மாட்டி அவங்களுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிட்டாங்க. இங்கே பாருங்க, இதான் நம்ம மாசி பெரியண்ணசாமியோட கோயில் ஃபுல் வியூ ஃப்ரெண்ட்ஸ். சைடில் வந்து காமாட்சி அம்மனும் இருக்காங்க. சைடில் கடைகள் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாசி பெரியண்ணசாமி கோயிலுக்கு முன்னாடி தான் நின்றுட்டுருக்கோம். சாமி கும்பிட்டோம். இங்கே பாருங்க. ஏ இங்கே பாரு, பாப்பா தூங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் போயிட்டு அருவியில் போயிட்டு குளிச்சுட்டு வந்தோமா, அதனால் வந்துட்டு பாப்பா தூங்கிடுச்சு. இங்கே பாருங்க.
ஏ இப்போ இந்த சைடு வரிசிபாளையம் போன இந்த சைடில் விட்டுரு. இந்த ரோடு போய் போகலான்னு நான் இங்கிட்டு பச்சைப்பெருமாப்பட்டி ரோடு பிரிஞ்சு பாரு.